சம்மரோட தொடக்கத்தில் நிறைய வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அதுலேயும் வந்து சிக்கன் பாக்ஸ், மம்ஸ் மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து குழந்தைகளை வந்து அதிகமாக பாதிக்கும். அதனால தான் இந்த காலகட்டத்தில் வந்து அம்மனுக்கு வந்து நேர்ந்துக்கிட்டு ஏதாவது மஞ்சள் வஸ்திரங்களை வந்து அணிகிறது, வேம்பு சேர்ந்து தண்ணீர் எடுத்துக்கிறது, இந்த மாதிரியான ஐதீகம் எல்லாமே நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோம். ஸோ சமீப காலமாக நிறைய 12 வயதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளை பாதிக்கக்கூடியது மம்ஸ். இதை நம்ம அடிக்கடி வந்து இப்போ பார்க்குறோம். ஸோ என்னதான் வேக்சினேஷன் போட்டிருந்தாலும் கூட குழந்தைகளோட இம்யூனிட்டி வந்து கம்மியாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு இந்த மம்ஸ் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வருது. ஸோ இந்த மம்ஸ் இன்ஃபெக்ஷன் வந்தது அப்படின்னா என்னென்ன அறிகுறிகள்லாம் இருக்கும்? ஒரு காய்ச்சல் வந்து இருக்கும், நல்ல உடல் வலி வந்து இருக்கும், தும்மல் மாதிரியான பிரச்சனைகள், தலைவலி இருக்கும். கூடவே முக்கியமாக அவங்களுடைய அந்த உமிழ்நீர் சுரப்பி வந்து நல்லா வந்து வீக்கம் அடைஞ்சு அவங்களுடைய கீழ்த்தாடை பகுதியில் வந்து நல்லா வந்து ஒரு வீக்கம் வந்து இருக்கும். ஸோ பரோடைட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த பரோட்டிட் கிளாண்ட் வந்து நல்லா வந்து வீங்க ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் வந்து நம்ம பொண்ணுக்கு வீங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மம்ஸ். ஸோ இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வந்து எப்படி பரவும் அப்படின்னா, ஒரு குழந்தைக்கு இருந்தது அப்படின்னா அந்த குழந்தைகிட்ட இருந்து இன்னொரு குழந்தைக்கு ட்ராப்லெட் இன்ஃபெக்ஷன் மூலமாக அந்த குழந்தை வந்து தும்முறது, இல்லை அந்த குழந்தை வந்து இருமும் பொழுதோ, இல்லை வந்து அவங்களோட அந்த சலைவாலேருந்து அது வந்து இன்னொரு ஒரு குழந்தை வந்து அதை ஒரு குழந்தையோட சலைவாலேருந்து இன்னொரு குழந்தைக்கு வந்து பரவலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு பரவுதல் மூலமாக வந்து நிறைய குழந்தைகளுக்கு வந்து இது வருது. ஸோ இது வந்து ஒரு 7 to 21 days incubation பீரியடில் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஒரு இன்ஃபெக்ஷன்ஸ் உள்ளே வந்து நமக்கு அதனுடைய அறிகுறிகள் தெரிகிறதுக்கு வந்து ஒரு 7லேருந்து 21 நாட்கள் வரும். ஸோ இந்த மாதிரியான மம்ஸ் இன்ஃபெக்ஷன் வந்தது அப்படின்னா என்னென்ன உணவுகள்லாம் முதல்ல வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த ஃபீவர் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம கஞ்சி வகையான உணவுப் பொருட்களை வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கறது நல்லது. ஸோ என்ன அந்த கஞ்சி அப்படிங்கிறது அவங்களுக்கு செரிமான சக்தியை வந்து ஓரளவுக்கு ஒரு ஆரோக்கியமாக வச்சுக்கும். அதனால் நம்ம உடல் வந்து இந்த வைரஸ்க்கு எகெயின்ஸ்டாக வந்து போரிடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி அரிசி பொரி கஞ்சி வந்து நம்ம வந்து கொடுக்கலாம். பஞ்சமுட்டி கஞ்சி, அதாவது வந்து 5 வகையான பருப்பு வகைகள் சேர்ந்த வந்து கஞ்சி, இந்த மாதிரியான கஞ்சி வகைகளை வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம். அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு நல்ல ஒரு வீக்கம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் நம்ம வேம்பு, மஞ்சள், அது கூட வந்து ஆமணக்கோட விதை, இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அதை வந்து நம்மளுடைய அந்த வீக்கம் இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து நம்ம பற்று போடலாம். அதே மாதிரி சதாவரி வெந்தயம், இந்த சதாவரி வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதே மாதிரி வெந்தயம் நம்ம வீட்டிலேயே வந்து இருக்கும். ஸோ இந்த சதாவரியை வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கணும். இது வந்து ஒரு அரை டீஸ்பூன். வெந்தயத்தை வந்து நீங்கள் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். இது வந்து ஒரு அரை டீஸ்பூன். இதை வந்து நல்லா வெது வெதுப்பான பால்லையோ இல்லை வந்து மோர்லேயோ கலந்து வந்து கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த வீக்கத்தோட அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நிறைய வயல் புறங்களில் வந்து சொடக்கு தக்காளி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த தக்காளி வந்து அதாவது இது வந்து உள்ளே வந்து ஒரு சின்ன தக்காளி மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நிறைய வயல்புறங்கள்லாம் வந்து கிடைக்கும். இதனுடைய இலையை வந்து நம்ம அரைச்சிட்டு ஒரு 5 கிராம் அளவுக்கு மோரில் வந்து ஒரு 3 நாள் வந்து நம்ம கொடுத்துட்டே வரலாம். ஸோ அந்த மாதிரி வந்து கொடுக்கும் பொழுது நம்ம இந்த வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் உடம்ப நல்லா வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிற மாதிரியான பழங்களை வந்து அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். அதில் முக்கியமானது வந்து கருப்பு திராட்சை, பன்னீர் திராட்சைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பன்னீர் திராட்சை, அதே மாதிரி தர்பூசணி, இந்த மாதிரியான பழங்களை வந்து அவங்களுக்கு நிறைய வந்து கொடுக்கணும். ஸோ அதே மாதிரி வேம்பு சேர்ந்த தண்ணீர், அந்த வேப்பிலைகளை வந்து நீங்கள் தண்ணீரில் சேர்த்து ஊற வச்சுட்டு அந்த தண்ணீரை வந்து கொடுக்கலாம். மஞ்சள் சேர்ந்த தண்ணீர் வந்து கொடுக்கலாம். இது வந்து பெஸ்ட் ஆன்டி வைரல் நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது அந்த இன்ஃபெக்ஷன் வந்து அதிகமாகாமல் வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். ஏன்னா இந்த மம்ஸ் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து அதிகமாகிடுச்சு அப்படின்னா நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். ஸோ முக்கியமாக மெனிஞ்சைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடியது அந்த மூளையில் இருக்க சுற்றி இருக்கக்கூடிய உரைகளை வந்து மெனிஞ்சஸை வந்து பாதிக்கக்கூடியது. அதே மாதிரி நம்மளுடைய மூளையை பாதிக்கக்கூடிய என்கஃபலைட்டிஸ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரலாம். ரொம்ப காமனான ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா ஆண்களுக்கு வந்து அவங்களுடைய டெஸ்டிஸில் வந்து இன்ஃப்ளமேஷனை உண்டு பண்ணலாம். பெண்களுக்கு வந்து அந்த ஓவரீஸில் வந்து ஒரு இன்ஃப்ளமேஷனை வந்து உண்டு பண்ணலாம். இது வந்து ஃப்யூச்சரில் ஆண்களுக்கு வந்து மலட்டுத்தன்மை உண்டாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக வந்து இருக்கும். ஸோ பெண்களுக்குமே வந்து குழந்தையின்மை பிரச்சனைக்கும் வந்து இது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். ஸோ அந்த காலகட்டத்தில் நம்ம கரெக்டான உணவு முறைகளை வந்து ஃபாலோ பண்ணுறது, ஸோ தேவைப்பட்ட ஒரு மருத்துவரோட ஆலோசனையை வந்து நம்ம எடுத்துக்கிறது, நான் சொன்ன இந்த வேம்பு, மஞ்சள், ஆமணக்கு விதை இந்த மாதிரியான பற்று வந்து போடுறது, சதாவரி வெந்தயம் சேர்ந்த ஒரு மோர் கலந்து வந்து நம்ம வந்து கொடுக்கறது, அதே மாதிரி சொடக்கு தக்காளி, இலை கற்கம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு சரியான சிகிச்சை முறையை வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம அந்த மாதிரியான சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ சமீப காலமாக நான் அதிகமாக இந்த மம்ஸ் இன்ஃபெக்ஷன் நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த காலகட்டத்தில் என்னென்ன உணவுகள்லாம் எடுத்துக்கலாம், என்னென்ன வந்து சிகிச்சை முறைகள் எடுத்துக்கலாம், ஸோ மருத்துவரை எப்போ பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்கள் வீட்டில் யாருக்கும் மம்ஸ் இன்ஃபெக்ஷன் இருந்தது அப்படின்னா ஸோ கண்டிப்பாக அந்த ஃபாலோ பண்ண வேண்டிய உணவு முறைகளை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதுவும் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீட்டில் வந்து கோல்டு செயின் எல்லாம் வந்து போடுவாங்க. ஸோ இந்த கோல்டு வந்து அது வந்து ஒரு பெஸ்ட்டு ஆன்டி வைரல்னு சொல்லலாம். ஸோ அது நிறைய ஆராய்ச்சி முறைகள்லாம் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ அது வந்து நம்மளோட இன்ஃபெக்ஷன் இருக்கிற இடத்துல வந்து கான்டாக்ட் இருக்கும் பொழுது நமக்கு அந்த இன்ஃபெக்ஷனோட அளவு வந்து குறைக்கும். அதே மாதிரி சின்ன வெங்காயமும் அந்த இன்ஃபெக்ஷனோட அளவு வந்து குறைக்கும். இதெல்லாம் நம்மளுடைய பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள், அது எல்லாமே நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். பட் இருந்தாலும் இந்த உணவு முறைகள், சிகிச்சை முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது ஃப்யூச்சரில் வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். தேவைப்பட்ட ஒரு மருத்துவ ஆலோசனையும் எடுத்துக்கோங்க.